பல ஆண்டுகால வன்மத்தால் தன்னை பற்றியும் அமைச்சர்கள் பற்றியும் தனியார் பத்திரிகை கேலி சித்திரம் வெளியிட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம் செய்துள்ளார். சென்னை கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் திருமண மண்டபத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 32 இணையர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையேற்று திருமணத்தை நடத்தி வைத்தார்.
கூடுதல் ஆணையர், மண்டல குழு தலைவர்கள், மணமக்கள் நடத்தி வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருக்கோவில்கள் சார்பிலான திருமண விழா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில்.
இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் பக்தர்கள் போற்றும் வகையில் திமுக ஆட்சி நடந்து வருவதாக தெரிவித்தார். வெறுப்பை விதைப்பவர்களாலும் சமூகத்தை பிளவுபடுத்தும் எண்ணம் கொண்டவர்களாலும் அரசின் சாதனைகளை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று குற்றம் சாட்டிய முதலமைச்சர் தன்னை பற்றி தனியார் பத்திரிகையில் கேலி சித்திரம் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இன்னும் பல விமர்சனங்கள் வைத்தாலும் கவலைப்பட மாட்டேன் என்று அவர் தெரிவித்தார். எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் மக்கள் பணி அறிந்து செயல்படுவேன் எனவும் கூறினார்.
நான் காவடி எடுக்கிற மாதிரியும், அமைச்சர்கள் எல்லாம் அழகு குத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியும், தரையில் உருளுற மாதிரியும் கார்ட்டூன் போட்டிருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வரல, ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. பக்தி தான் அவங்க நோக்கம்னா என்ன செஞ்சுருக்கணும்? நம்ம அரசோட சாதனைகளை, ஆன்மீகத்துக்கு செஞ்ச நன்மைகளை பட்டியலிட்டு பாராட்டி இருக்கலாம். ஆனால் அவங்களோட நோக்கம் அது அல்ல. பல ஆண்டுகால வன்மம் அது. அந்த வன்மத்துக்கு வடிகால் தான் இப்படிப்பட்ட கார்ட்டூன்கள். அவங்களுடைய ஆதரவற்ற அவதூறுகளை பற்றி நான் ஒருபோதும் கவலைப்பட்டதல்ல. என்னுடைய பணி மக்கள் பணி, மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து புரிந்து அதற்கு உரிய பணி ஆற்றுவதுதான் என்னுடைய பணி.